அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போகிறது முதுமொழிக்காஞ்சி தினம் ஒரு தேர்வுல 9வது தேர்வு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த முதுமொழிக்காஞ்சி இதனுடைய மொத்தம் 20 கேள்விகள் இதில் இருக்குது. முதுமொழிக்காஞ்சி சம்மந்தமான 20 கேள்விகள் இருக்குது. ஸோ இந்த கேள்விகளை வந்து நீங்கள் டெஸ்ட் எழுதி பாருங்கள். அதில் உங்களுக்கு பிடிஎஃபாக ஒவ்வொரு வீடியோவுக்கு கீழேயும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றோம். நீங்கள் வந்து அதை இந்த முதுமொழி காஞ்சியினுடைய பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணி நீங்கள் டெஸ்ட் எழுதி பாருங்கள். முதலாவது கேள்வி, முதுமொழி காஞ்சியின் ஆசிரியர் யார்? முதுமொழி காஞ்சியின் ஆசிரியர் 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. கபிலர், பூதம் சேத்தனார், நப்பூதனார், கூடலூர் கிழார். யார் ஆன்சர் அப்படின்றத நீங்கள் எழுதுங்க. முதுமொழி ரெண்டாவது கேள்வி, முதுமொழிக்காஞ்சி இயற்றப்பட்ட காலம் என்ன? மூன்றாவது கேள்வி, அற உரை கோவை என்று அழைக்கப்படும் நூல் எது? நிலையாமை உணர்த்தும் உலகில் அனுபவம் கூறும் அந்த உலகில் வந்து அனுபவம் கூறக்கூடிய நூல்கள் எது அப்படின்றத நம்ம இதில் பார்க்குறோம். ஸோ அது வந்து எந்த நூல் அப்படின்றத நீங்கள் எழுதுங்க. ஓகேங்களா? அடுத்த ஐந்தாவது கேள்வி, 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று எது? 6, வன்மை என்பதன் பொருள். 7, மெய் என்பதன் பொருள். 8, முதுமொழி காஞ்சியின் பாடல்களுடைய எண்ணிக்கை. 9, முதுமொழி காஞ்சியில் அதிகாரங்கள் எத்தனை? 10, ஆத்திச்சூடியின் முன்னோடி என கூறும் நூல் எது? 11, ஆர்கழி என்பதனுடைய பொருள் என்ன? 12, குலன் உடைமையின் கற்பு சிறந்தன்று என்பதனுடைய பொருள் என்ன? 13, நிலைமையை பற்றி கூறக்கூடிய நூல் எது? 14, முதுமொழி காஞ்சிக்கு உரை எழுதியவர். 15, தமிழுக்கு கதி என்று சொன்னவர். 16, மேதையில் சிறந்தன்று கற்றது மறவாமை என்று கூறும் நூல். 17, கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று என்று கூறும் நூல். 18, நல்லுடைமையின் நாணு சேர்ந்தன்று அப்படின்றது எந்த நூல்? நானு சேர்ந்ததன்று அப்படின்றது எதை சொல்லுகிறது அப்படின்றத எழுதுங்க. 19, கூடலூர் கிழார் தொகுத்த நூல் இது. 20, கூடலூர் கிழாருடைய ஊர் இது. ஸோ நார்மலாக உங்களுக்கு இதில் நூல்கள் பெயர் இருக்கிறதுனால ஆன்சர் உங்களுக்கு ஈஸியாக தோணும். பட் கேள்விகளை நல்லா படிச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ ஒரு பாடல்லேருந்தே கேள்வி எடுக்கணுன்றதுக்காக தான் ஒவ்வொரு செயல்கள்லேருந்தும் அந்த நூல்கள்லேருந்தும் எடுக்கிறோம். அதனால் தலைப்பு இருக்கிறதுனால நீங்கள் ஆப்ஷன் ஈஸியாக இருக்குன்றதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். பட் அதனுடைய கேள்விகளை நல்லா படிச்சுக்கோங்க. பெரும்பாலும் இந்த மாதிரி ஈஸியான தலைப்புகளுக்கு வரும் பொழுது ஆப்ஷனே யோசிக்காமல் அடிக்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த 20 கொஷின் தான் இருக்குது. நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி ஈவினிங் முடிஞ்சால் நாங்கள் ஆன்சர் வந்து அப்லோட் பண்ணிடுறோம். Thank you so much for வாட்சிங். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எபினேசர் tnpsc academy தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். வெற்றி உங்கள் கையில்.